ரமலானுடைய மாதம் எவ்வளோ உன்னதமானது. 12 மாதங்களில் ரமலானுக்கு உதாரணம் அல்லாமா இப்னுல் ஜௌசி அவர்கள் சொல்வார்கள், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 12 பிள்ளைகள், அதிலே 11 பிள்ளைகள் அவர்களிடம் எண்ணிலடங்காத குறைகள் இருந்தது. ஒரு நபியின் மகன்கள் தான் என்றாலும் அவர்கள் தங்களுடைய சொந்த சகோதரருக்கு என்னவெல்லாம் இடர்கள் செஞ்சாங்க நமக்கு தெரியும். அந்த 11 சகோதரரிடம் இருந்த எல்லா குறைகளையும் ஒரே ஒரு மனிதர் யூசுஃபுங்கிற அந்த ஒரு நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் எல்லா நிறைகளும் இருந்தது. இந்த 11 சகோதரர்களுடைய குறைகளையும் அந்த நிறைகளால் அல்லாஹ் மறைத்து விட்டான். அதே போலதான் 11 மாதங்கள் நாம் செய்யாத குற்றங்கள் இல்லை, நாம் செய்யாத பாவங்கள் இல்லை. அல்லாஹுடைய விஷயத்திலும் சரி, மனிதர்களுடைய விஷயத்திலும் சரி, அந்த 11 மாதங்களுடைய பாவங்கள் எல்லாம் இந்த ஒரு மாதம் அதையெல்லாம் சரி செய்வதற்கு அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பையும் தவறவிட்டவர்களை விட கை சேதத்திற்குரியவர்கள் யாரும் இல்லை. எனவே அல்லாஹ் தந்திருக்கிற இந்த மகத்தான வாய்ப்பை, மன்னிப்பிற்குரிய இந்த வாய்ப்பை தவறவிடாமல் பயன்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அருமையானவர்களே, சூரத்துல் பக்ரா அதுதான் இன்றைக்கும் ஓதப்பட்டிருக்கிறது. நாளை அது ஓதி நிறைவு செய்யப்படவிருக்கிறது. பக்ரா சூராவுடைய சிறப்புகள் எண்ணிலடங்காத சிறப்புகள். ஒன்று, திருமறையிலே பெரிய சூரா அதுதான். ஏறத்தாழ 286 வசனங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனா வந்த பிறகு முதலில் இறங்கிய சூரா பக்ரா. ஆனால் ஒரே முறையில் அல்ல. ஹிஜ்ரி முதலாம் ஆண்டு மதீனா வந்த பிறகு இறங்கிய முதல் சூரா அதுதான். பெருமானார் இறக்கிற வரைக்கும் இறங்கி கொண்டே இருந்துச்சு அந்த சூறாவுடைய ஆயத்துகள். குர்ஆன்ல கடைசியாக அருளப்பட்ட வசனம் பக்ராவில் உள்ள ஒரு வசனம் தான். அது நாளை ஓதப்படவிருக்கிற ஒரு வசனம். வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் திருப்பப்படவிருக்கிற அந்த நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள். இதுதான் குர்ஆன்ல அருளப்பட்ட கடைசி வசனம். அப்ப இந்த வசனமும் பக்ரால தான் இருக்குது. சூரத்துல் பக்ராவுடைய இன்னொரு சிறப்பு என்ன? இந்த சூறாவில் 500 சட்டங்கள் இருக்குது. 500 சட்டங்கள். இஸ்லாத்தினுடைய எல்லா கடமைகளும் சட்டங்களும் பக்ரால இருக்குது. இஸ்லாத்தினுடைய 5 தூண்கள் இருக்கு இல்லையா? ஏகத்துவம் கலிமா இந்த சூறால இருக்குது. தொழுக அகீமுஸ்ஸலா இந்த சூறால இருக்குது.
ஜக்காத்து, ஆத்து ஜக்காத், இது என்னங்க இந்த சூறால இருக்குது. நோன்பை பற்றி இந்த சூறால தான் சொல்கிறான். குதிபா அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குது. ஹஜ்ஜு இந்த சூறால இருக்கு. அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லா, அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றுங்கள். ஹஜ்ஜினுடைய எல்லா சட்டமும் அரஃபாத்தில் தங்குறது இந்த சூறால இருக்குது. முஸ்தலிஃபால தங்குறது இந்த சூறால இருக்குது. கல்லறிகிறது பக்ரால சொல்லப்படுது. அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மினால கல்லறியும் போது இப்படி தான் கல்லறிவாங்க. இந்த இடத்தில் தான் யாருக்கு சூரத்துல் பக்ரா அருளப்பட்டதோ அவர்கள் கல்லறிந்தார்கள். ஏன் பக்ரா சூரா அருளப்பட்டதுன்னு சொன்னாங்க? பக்ரால தான் கல்லறியதை பற்றியும் வருது. அப்போ இந்த சூறால இஸ்லாத்தின் 5 கடமையும் வருது. தொழுகை, ஜக்காத்து, ஹஜ்ஜு, நோன்பு எல்லாம் வருது. இந்த சூறால வியாபாரத்தை பற்றியும் வருது. இந்த சூறால தான் பெரிய ஆயத்து இருக்கு குர்ஆன்ல, ஆயத்துல் முதாயனா. வியாபாரத்தில் பொருளை வாங்கிட்டோம், காசு கொடுக்கல, கடன் ஒப்பந்தம் எழுதுறதை பற்றி அல்லாஹ் சொல்றான். வியாபாரத்தை பற்றி இந்த சூறால இருக்குது. அஹ்லாக்குங்கிற குணத்தை பற்றி இந்த சூறால இருக்குது. குடும்பவியல் இருக்குது. எப்படி நிக்கா செய்யணும், நிக்காஹில் பிரச்சனை வந்தால் எப்படி சமாதானம் பண்ணணும், சமாதானம் பிரச்சனை வந்து சரியாகல எப்படி தலாக் சொல்லணும், இந்த சூறால இருக்க. தலாக்கு மர்ரத்தான், எப்படி ஒரு தலாக் எப்படி சொல்றது, ரெண்டு தலாக் எப்படி சொல்றது, மூணாவது தலாக் சொன்னா என்ன சட்டம், கணவன் இறந்து விட்டால் அந்த மனைவி கடைபிடிக்க வேண்டிய இத்தா. அல்லாஹ் அக்பர். இந்த சூறால சொல்லப்படாத சட்டமே கிடையாது. அப்படியானால் பக்ரா சூரா அது இஸ்லாமிய அரசியல் சாசன நூல். அது ஒவ்வொரு நாட்டுக்கும் அரசியல் சாசன சட்டம் வச்சிருக்கிற மாதிரி இந்த பக்ரா சூரா என்பது இஸ்லாமிய அரசியல் சாசனம். எல்லாமே இருக்குது இந்த சூறால. அதான் இந்த சூறாவுக்குரிய ஒரு தனி சிறப்பு. குர்ஆன்ல சிறந்த சூறா எது? பெருமானார் சொன்னாங்க பக்ரா தான். குர்ஆன்ல சிறந்த ஆயத்து எது? ஆயத்துல் குர்சி. குர்ஆன்ல சிறந்த ஆயத்து எது? ஆயத்துல் குர்சி தான். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபை இப்னு காப்ட்ட கேட்டாங்க. சில நேரங்களில் தோழர்களை சோதிப்பாங்க. உபை இப்னு காபு சஹாபாக்களில் பெரிய காரி. அவர்கிட்ட கேட்டாங்க, குர்ஆன்லேயே ஆக சிறந்த வசனம் எதுன்னு சொல்லி. அவர் உடனே சொன்னார் ஆயத்துல் குர்சின்னு சொல்லி. அவர் அவருடைய ஆய்வுல தான் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை தட்டி கொடுத்து சொன்னாங்க, அபுல் முன்சிர் அவரை பார்த்து சொன்னாங்க, அபுல் முன்சிர் அவர்களே, உம்முடைய அறிவை நான் பாராட்டுகிறேன். உண்மையிலுமே ஆயத்துல் குர்சி தான் குர்ஆனுடைய வசனங்களிலெல்லாம் சிறந்த வசனம் அதுதான்.
ஆக இப்படி பக்ராவுடைய தனித்தன்மைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பக்ரா ஒரு சூறாவை 8 வருஷம் படித்தாங்க. 8 வருஷம். எப்படி இந்த சூறாவுடைய ஒவ்வொரு ஆயத்தினுடைய சட்டங்களையும் விளங்கி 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 8 வருஷம் படித்தாங்க. சில அறிவிப்புகளில் எப்போ பக்ராவை முழுசாக விளங்கி படித்து முடிச்சிட்டாங்களோ எல்லாருக்கும் ஒரு மாட்டை அறுத்து விருந்தும் போட்டாங்க. இந்த சூறாவே மாடு தானே, ஏன் மாடு அப்படின்னு வருந்துச்சுங்கிறத நான் அதை கடைசியாக சொல்கிறேன். ஏன் இந்த சூறாவுக்கு அந்த பேர் வருது? அதில் ஒரு 2 சம்பவங்கள் இருக்குது. மாடு சம்பவத்தை வச்சு ஒரு 2 விஷயங்கள் இருக்குது. ஆக இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு அழகான அத்தியாயமாக அல்லாஹ் இந்த சூறாவை ஆக்கியிருக்கிறான்.